Hi, hello, good morning. எவ்வளோ பனி பெய்யுது, ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சரியான வெயிலுங்க. ஓகேங்களா? நம்ம தூங்கி எழுந்த உடனே நம்ம எங்கே வந்துட்டோம்னா பிரண்டை பறிக்கலான்னு வந்திருக்கோம். சட்னிக்கு பிரண்டை துவையல் செய்யலான்னு சொல்லிட்டு போவோம். இது நம்மளுடைய நாட்டு செடி வச்சுருக்கிற கொய்யா தோட்டங்க. ஓகேங்களா? இதனுடைய ஓரத்தில் தான் நம்மளுக்கு வந்து பிரண்டை செடி இருக்குது. நம்ம நெல்லிக்காய் செடி பார்த்திங்கன்னா லைட் போட்ட மாதிரியே இருக்குங்க வெயில். போவோம். பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே பயணம் பண்ணுற மாதிரியே இருக்கா? ஆல்மோஸ்ட் அப்படிதாங்க. பார்த்திங்கன்னா சிலந்தி வலைலாம் கட்டியிருக்கு. நம்ம பிரண்டை பறிக்கிற ஏரியாவுக்கு வந்தாச்சு. பிரண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி துளிர் பகுதியை மட்டும்தாங்க எடுக்கணும். இதே பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அடிபட்டுருக்கு. நம்ம நார் உரிச்சிக்கலாம். நம்ம கட் பண்ணும் போது இந்த மாதிரி வந்து நமக்கு நார் பிரியும். நம்ம இப்படி ஒடிச்சா டக்குன்னு வந்து இப்படி ஒடியணும். அதுதான் வந்து துளிராக இருக்குதுன்னு அர்த்தம். நார்மலாக நம்ம கையில் பறிச்சோன்னா என்ன ஆகும்னா, இதை பிக்கும் போது நம்மளுக்கு என்ன ஆகிடும்னா கையெல்லாம் வந்து அரிக்கும். இது லாஸ்ட் டைம் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இது இந்த பக்கம் போகும்போது அப்போ ரொம்ப பிஞ்சாக இருந்தது. இந்த முறை கொஞ்சம் வந்து முத்திட்டு தான் இருக்குது. இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு இலையோட பிரண்டை இருக்குது. இந்த இலையும் சேர்த்து தான் நம்ம துவையல் செய்ய போகிறோம். அவ்வளோதாங்க, நம்ம போதுமான அளவுக்கு வந்து கலெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணி எப்படி துவையல் செய்யறதுன்னு பார்த்துருவோம்.
பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எவ்வளோ நல்லா நல்லா பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகேவா, நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஜாயிண்டில் வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டுக்கு போகலான்னு வந்தால் இந்த இடத்துல இருந்தது. சரி ஏன் வேஸ்ட் பண்ணணும், பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு பறிக்கிறேன். பட் ஆனால் வந்து உள்ளே முள்ளாக இருக்குது. இந்த செடி பார்த்திங்கன்னா இது என்னென்னா, இது காட்டு முல்லை செடி. நம்ம வீட்டில் முல்லை செடி வச்சுருக்கோம்ல, அதே மாதிரி இது வந்து காட்டு முல்லை. செம ஸ்மெல்லாக இருக்கும். பட் ஆனால் இப்போ பூ காணும். இது ஆக்சுவலி சம்மரில் தான் வைக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது நிறைய போடக்கூடாதுங்க, ஓகேங்களா? நான் வேறு பறிச்சுட்டே இருக்கேன். ஆனால் நிறைய இது வேஸ்ட் ஆகும்ல. இந்த சைடில் இருக்கிற இந்த நார் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு உள்ளே வந்து கொஞ்சோண்டு தான் இருக்கும், அதை தான் யூஸ் பண்ண போகிறோம். நிறைய போட்டால் இது பயங்கரமான உடம்புக்கு வந்து ஹீட்டு. நிறைய வந்து எடுக்க வேண்டாம், போதும். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் பாட்டுன்னு பறிச்சுட்டு. அதே மாதிரி இந்த மாதிரி பூச்சிலாம் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நேச்சுரலாக இதெல்லாம் கட் பண்ணி போட்டு தான் யூஸ் பண்ணணும். இப்போ வந்து பிரண்டை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி வந்து ஒடிச்சிக்கலாம். இப்படி பாதியில் தாங்க ஒடிக்கணும். பாதியில் ஒடிச்சு
Tamilல add multiply.
இந்த மாதிரி நார் வந்து பிரிக்கணும், ஓகேங்களா? நீங்கள் ஒடிச்சிங்கன்னா வெறும் கைக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கணும்.
Multiply multiply.
இந்த மாதிரி நார் வந்து தோல் சைடில் இருக்கிற நார் வந்து நீங்கள் மடக்கி மடக்கி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா வந்துடும், ஓகேங்களா? இப்படி வந்து ஒடிச்சிட்டு இப்போ ஆஃபில் ஒடிச்சிங்கன்னா இந்த மாதிரி நார் வரும். இந்த மாதிரி வந்து நார் பிரித்து எடுத்துக்கலாம். எல்லா நாலு பக்கமும் இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும், ஓகேங்களா? பிரண்டை வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கணுங்க, அதிகமாக சேர்த்துனா பயங்கரமாக ஹீட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வெங்காயம், பூண்டு, தக்காளி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து நல்லா காஞ்ச பிறகு நம்ம வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. எலும்பு வலிமையாக இருக்கணும்னா அதுக்கு வந்து உளுந்து ரொம்ப முக்கியம். உளுந்து இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து ஒரு 5-6 வந்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உளுந்து வறுக்கும் போது நல்ல ஒரு ஸ்மெல் வரும். வறுத்து வச்சா அப்படியே கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம், ஓகேங்களா? இப்போ வந்து நல்லா வறுத்தாச்சு, போதுங்க, செவந்துருச்சு. நம்ம எடுத்து கொட்டுறதுக்குள்ளவே ஃபுல்லாக செவந்துடும். இப்போ நம்ம அந்த பருப்பு மட்டும் எடுத்துட்டோம் இல்லையா? இப்போ அதே எண்ணெயில் வந்து நம்ம ஒரு 4 பல்லு, ஒரு 4-5 பல்லு பூண்டும் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், ஓகேங்களா? நல்லா வதங்கட்டும்.
ஒரு முக்கால்வாசி வதங்கினோடனே பிரண்டை சேர்த்துக்கலாம். இல்லை இது ஃபுல்லாக வதங்குச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் இது வந்து தீஞ்சு போயிடும். ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்கள், நல்லா தோலெல்லாம் உறிஞ்சி வருது வெங்காயம். இப்போ நம்ம வந்து பிரண்டையை சேர்த்துக்கலாம். பிரண்டை இந்த இலையோட பெருசாக ரொம்ப நல்லதுங்க. இந்த இலையில வந்து அந்த பிரண்டையில் எவ்வளோ சக்தி இருக்கோ அவ்வளோ சக்தி இருக்குது. நல்லா வெடிச்சு தெரிக்குது பாருங்கள் இலை. நல்லா வதங்கட்டும், வேகணும். வதங்கிறதுனா இது வந்து எண்ணெயிலே நல்லா வந்து வேகணும். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. பிரண்டை துவையல் வேறு, சட்னி வேறங்க. இப்போ நம்ம செய்கிறது வந்து துவையல், சட்னி நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். ஏன்னா ஒரு கைப்பிடி அளவு பிரண்டை தான் நம்ம எடுத்துருக்கிறது. நெக்ஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன கோழி குண்டு அளவு வந்து புளி எடுத்துக்கலாம். புளி சேர்த்தாச்சு, நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். வாங்க, நல்லா எண்ணெய் பிரித்து நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதை எடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடுவோம். ஆறியாச்சு, மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டோம். இப்போது உளுத்தம்பருப்பும் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில் கொர கொரன்னு நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டு அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கட்டும். அப்போ தான் ரைஸ்க்கு சாப்பிட நல்லாயிருக்கும். இது இட்லி தோசைனா நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? கொர கொரன்னு தான் இருக்குது. நம்ம வெங்காயம் சேர்த்ததுனால இப்படி இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு இதை தாளித்து எடுத்துக்கலாம். தாளிச்சாச்சுங்க. ஓகேங்களா? சூப்பரான pirandaithuvaiyalintamil வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக இருக்குங்க. இதில் இருக்கிற உளுத்தம்பருப்பாக இருக்கட்டும், பிரண்டையாக இருக்கட்டும், பூண்டாக இருக்கட்டும், சின்ன வெங்காயமாக இருக்கட்டும், எல்லாமே உடம்புக்கு வந்து ரொம்ப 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 நல்லதுங்க. ஓகேங்களா? அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு முறையாவது இதை வந்து சமைச்சு சாப்பிடுங்க. இதை இப்போ வந்து ரீசெண்டாக வெங்கடேஷ் பட் வேறு சொல்லிட்டாரு, மாதத்துக்கு 7 முறை சாப்பிட்டு அவருக்கு வந்து வந்த மூட்டு வலி பிரச்சனையே போயிடுச்சாம். ஏன்னா இது வந்து இதில் அவ்வளோ வந்து எலும்புக்கு சக்தி தரக்கூடிய எல்லா என்ன சொல்கிறது எல்லா மூலப்பொருட்களும் வந்து இந்த பிரண்டையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.